கரூரில் வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் சார்பில் காணொலி கூட்டம் நடைபெற்றது நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வரும் நான்காம் தேதி நடைபெறுவதையொட்டி தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் ஆலோசனை கூட்டம் சென்னை கலைஞர் அறிவாலயத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் நடந்தது கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கரூர் மாவட்ட திமுக சார்பில் கரூர் நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் அப்துல்லா தலைமையில் பாராளுமன்ற இந்திய கூட்டணி கட்சி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக மாவட்ட நிர்வாகிகள் தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் திமுக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்